ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahamed saree கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. ஒரே ஒரு தடவை சாட்டர்டே சண்டே நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கலெக்ஷன்லாம் வாங்கிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ் சாரீஸ் தான். இது வந்து 750லேருந்து 850 முடிய இருக்குங்க. அப்படியே குவிஞ்சிருக்கு சார். இது அடுக்குனதே குவிஞ்சு கிடக்கு. ஏன்னாக்க நம்ம மாதிரி போகிறாங்கல்ல, அவங்க எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி போட்டு விட்றாங்க. அவங்க அழகாக அடுக்கி தான் வச்சுருப்பாங்க. நான் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ எடுக்கிற பார்ப்பேன் நான். நம்ம எடுக்கிறப்ப அப்போக்கப்போ அடுக்கி வச்சுருவாங்க, கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கீழே விழுந்துரும் சாரின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம மாதிரி பார்க்குறவங்க பண்ணுற வேலை தான். இந்த மாதிரி குண்டக்கு மடக்கு எடுத்து போட்டுருக்குங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ் பாருங்களேன், வேறு லெவல்னு சொல்லலாம். நீங்கள் அடுக்கி அடுக்கி வச்சாலும் பார்த்துட்டே இருக்கலாம், குவிஞ்சு குவிஞ்சு கிடஞ்சாலும் பார்த்துட்டே இருக்கலாம், களைச்சி களைச்சி போட்டாலும் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை கட்டுருக்கு சரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பிளாக்கில் போட்டிருந்தாங்க. சரி, இதில் டிசைன் இருந்தால் காட்டுங்க பாண்டம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தான் இருக்கும். 1754, 1754 ரூபா. அந்த பார்த்தீங்கன்னா டோலா சில்க்கு அங்கே கவர்லேயும் வச்சுருக்காங்க, மேலேயும் தொங்க விட்ருக்காங்க. இதில் இந்த கலர் இருக்குது, வேறு கலர் இருக்குது அப்பாண்டே. இந்த மாதிரி க்ரீன் மாதிரி ப்ளூ கலந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ வர சாரிலாம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு மாதிரி திக்காக வருது. ஆனால் இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ப்ளூவும் க்ரீனும் கலந்து நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்குது. இது நம்ம ஃப்ளோட்டிங் மட்டும் கட்டுறாங்க, ட்ரான்ஸ்ஃபராக தான் நல்லா இருக்கு. ஆனால் இது டார்க் கலர்னால ட்ரான்ஸ்ஃபர் வந்து அவ்வளோதான் தெரியாது, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஏன்னா பொம்மை பிளாக் கலர் கேட்டுருந்துச்சுல, அதனால் கேட்டேன். இந்த கலர் எடுத்து காட்டினாங்க. அண்ட் வித் ப்ளவுஸோடய இருக்குது இந்த சாரி, நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக டிசைன், 1754 ரூபா. டோலா சில்க்கு தான். இப்போ வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கிங்லேயே கவர்லேயே வருது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக சாரீஸ் எல்லாமே இப்போ நிறைய பேக்கிங் பண்ணி தனித்தனியாக செப்பரேட்டாக வருது. ஏன்னா இப்படி அடுக்கி வச்சுருந்தாங்கன்னா பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக எடுத்து களைச்சி போட்டுக்கிட்டு போயிடறாங்க. இது இந்த கம்பெனி, இது கிருஷ்ணான்னு சொல்கிறாங்களா அதுவும் சொல்லுவாங்க, டோலா சில்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கம்பெனி சாரீஸில் கொஞ்சம் ரேட் அதிகமாகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணி தனியாகவே வரும் உங்களுக்கு கவர்லேயும் சேஃப்டியாக இருக்கும். நம்ம அந்த தொங்க விட்டுருக்க பார்த்து கேட்டோம்னா எடுத்து காட்டுவாங்க. இந்த உள்ளே இருக்குல்ல லைட் ப்ளூவில் இதான் ப்ளவுஸ், அதான் கை வச்சு காட்டுனா அதான் ப்ளவுஸ் வரும். அந்த டார்க் கலர் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா அப்படி சொல்லியாச்சு. இன்னும் கவரில் நிறைய இருக்குது கலெக்ஷனு. அது இன்னொரு டவுட் இருந்துச்சு, கேட்டிருந்தேன் என்ன ரேட்டுப்பா சொல்லிட்டு. அது 1754 ரூபா போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு 2600 மேலே போட்டிருக்காங்க. ஆனால் எப்பயும் சொல்கிறது தான், ஹோல்சேல் ரேட்டாக நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கிது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கு நாளும் திருவிழா நாளும் பொங்கல் நாளும் சொல்லுவோம். எப்பயும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்னு சொன்னால் மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK Ahmed. மேலே பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே டோலா சில்க் தான். க்ரீனு, ஆரஞ்சு, ஃபேண்டா கலர் மாதிரி லைட் கலரு, டார்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இங்கே பேக்கிங்கில் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாட்டின் பூனம். இதில் என்ன சாரி பாண்டி, இது எல்லாமே சாட்டின் பூனம்னு சொன்னாங்க. இந்த சாட்டின் பூனம் சாரி வந்து பார்த்தீங்கன்னா 785. இந்த கோயில் திருவிழா நடக்கிறனால நிறைய பாட்டு பாடுது, நிறைய வேட்டு போடுறாங்க. அது மழை வர வந்து இடி இடிச்சுதான். நாங்கள் வீட்டில் ஒரு பெட்ஸ் வச்சுருக்கோம் ப்ரௌனி செல்லம் சொல்லி, அதெல்லாம் பயந்து ஓடி ஒளிஞ்சுக்குது. இடைக்கிடைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு 10 மணி 12 மணிக்கு வேட்டை தூக்கி போட்டுருவாங்க. எடிட்டிங்கே பண்ண முடியல, அவ்வளோ சவுண்டு கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற க்ரீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் பூனம் 785 க்ரீன் கலரில் இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுங்கம் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கீழே போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு லேஸ் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த 3 லைனில் டிசைன் வரும். அந்த மாதிரி ஃபுல்லாக பூ போட்டிருக்குங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பூ தான் வருது. அந்த பொட்டா பொட்டா போட்டுருக்கிறது எங்களுக்கு க்ரீனில் அந்த ப்ளவுஸ், அந்த டார்க் க்ரீனில் அந்த பக்கத்தில் அந்த ப்ளவுஸு. இது பூ போட்டது எல்லாமே சாரி ஃபுல்லாக வரும். இதே ப்ளவுஸ் போட்டு போட்டு போட்டுக்குது. இந்த கோடு கூட போட்டுக்குது முந்தி. சாரி ஃபுல்லாக டிசைன் வந்து உங்களுக்கு. இந்த சாரி ரெண்டும் பூனை சாரி கட்டுறோம்னு சொல்கிறவங்க விலை அதிகமாக வாங்கினோம்னா இந்த மாதிரி 755 85 ரூபாயில் வந்து சாட்டின் மெட்டீரியலே கிடைக்குது உங்களுக்கு. இதெல்லாம் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்கலாம், நீங்கள் நார்மலாக கட்டிட்டு போய்க்கலாம். இது குளிரில் தான் கட்ட முடியும். இந்த சாட்டின்லாம் வந்து வெயில் காலத்தில் கட்ட முடியாது. மழைக்கு நல்லாயிருக்கும், மழை குளிருக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். கலர்ஸ் பாருங்கள், பேக்கிங்கில் தனித்தனியாக வச்சுக்க உங்களுக்கே பார்த்தா தெரியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கம்பெனி சாரீஸ் தான் வச்சுருப்பாங்க. இந்த அம்பிகா சாரீஸ்லாம் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அங்கே தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே branded cover packing sequence model maximum இருக்கும். இதுக்குன்ட்டு ஒரு குரூப் இருக்குது. வந்து அம்பிகா சாரிக்கான்னு கேட்டு வருவாங்க. அப்பேற்பட்டவங்க இந்த செக்ஷன் தான் போவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கு சீக்வன்ஸ் சாரி தான் மேக்ஸிமம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா 879. இந்த செக்ஷனுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா விலை அதிகமான சாரீஸாக தான் இருக்கும். கலர்ஸ் நிறைய இருக்குது சீக்வன்ஸ் சாரியில். சூப்பராக இருக்கும் பார்க்க. இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் போட்டுக்கலாம். இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 879 ரூபா. டிசைனர் சாரி, ஃபேன்சி சாரிலாம் சொல்லணும்னா அதெல்லாம் இங்கே தான் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த சீக்வன்ஸ் சாரிலாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். ஆல்ரெடி இந்த செக்ஷன் நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அம்பிகா சாரி கலெக்ஷன் சொல்லி. அங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுவும் பாருங்கள், பார்டர் மட்டும் தான் போட்டிருக்கா. அந்த லைன் ஃபுல்லாக தான்றாங்க.
கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் சாரி தான் சொன்னாங்க. நான் இருக்கிறத எடுத்து மடிச்சுக்கிருந்தார். நான் சொன்னேன், எங்கன்னா வேறு கலர்லாம் இருக்கான்னு சொன்னேன். ஆல்ரெடி வந்தப்போ அஜந்தா ப்ளூ கலர் இருந்துச்சு. 1000 அபோவ் போட்டிருந்தாங்க. ஒரு தடவை பொம்மை கேட்டிருந்தாங்க. லைட் வெயிட், அழகாக ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம், பின் வச்சு கட்டலாம், அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே வீடியோ ஷூட் பண்ணிட்டு வர்றோம், அந்த பொம்மைக்கு வச்சுருந்ததை காணோம். இந்த பீச் கலர்லாம் கூட இருக்குது பார்த்தீங்களா? பீச் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கலர் கட்டினா கலராக காட்டும். இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. அடுக்கி வச்சுருந்தாங்க, குமிச்சு வச்சுருந்தாங்க, பிரட்டி போட்டிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, இந்த மாதிரி மல்டி சாரி கலெக்ஷன், குட்டீஸ் பெரியவங்களுக்கான கலெக்ஷன்லாம் பார்க்கணும்னாக்க நீங்கள் மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்போம், விளாக்ஸ் போட்டிருப்போம், ரொம்ப யூஸ்ஃபுல்லானதெல்லாம் போட்டிருப்போம். ஹேர் ஒரே நாளில் முடி வளர மாதிரிலாம் ஆயில் போட்டிருப்போம். ஒரே நாள் பிம்பிள் க்யூர் போட்டிருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எங்கெங்கே ஸ்டே பண்ண மாதிரிலாம் போட்டிருப்போம். அந்த மாதிரி நிறைய இருக்குது விளாக்ஸில். கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Bye guys.